வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் இயக்குனர் நித்திஷ்ங்களா, கேரளா இயக்குனர் அவர், எனக்கு பேர் அவர் வாயில் நுழையில. அவரோட இயக்கத்தில் நடிகர் ஜீவா, தம்பி ராமையா, இளவரசு மற்றும் பலர் நடித்து இன்றைக்கி தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்க படம் தலைவர் தம்பி தலைமையில் ட்ரிபிள் டி. அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்றுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு படம் எதிர்பாராத ஒரு படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழித்து வந்து பார்த்தோம் ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டாச்சு மதகஜ ராஜா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா மூணு படங்கள் வெளிவரதா வெளிவந்துச்சு. அந்த மூணு படங்களில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் இந்த மாதம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வர வேண்டிய படம் முன்னாடியே வந்து பார்த்துக்கிட்டோன்னா வந்து ஜனவரி பதினாலுக்கு வந்து இந்த வருஷம் பொங்கலுக்கு வின்னராக இருக்குன்னா இந்த படம் தான். இந்த படத்தோட கதைன்னு பார்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கு பெருசாலாம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஊருக்குள்ளே ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்து வீட்டில் கூட நடக்கிற கதை தான். படத்தோட கதைன்னு பார்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கு தம்பி ராமையாவும் இளவரசும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆகாது. இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம இளவரசோட பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வச்சுருக்கா. அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ராமையா வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க அப்பா வந்து பார்த்துக்க நோய்வாய்ப்பட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறா. அப்படி இதில் எப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் பொண்ணுக்கு கல்யாணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு தான் வச்சுருக்கேங்கிற. அப்படி இவர் நான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன நான் பாடியை வந்து பார்த்துக்கிட்டோம் எடுக்கிறதும் பத்தரைக்கு தான் வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது ரெண்டு பேத்துக்கும் கைகலப்பாகுது. இந்த கைகலப்பாகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வரும்போது இதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு பைசல் பண்ணுறதுக்கு அந்த ஊர் தலைவராக இருக்க நம்ம ஜீவா வந்து பார்த்துக்கிட்டா வர அப்படி அவர் எப்படி பைசல் பண்ண அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறத காமெடியாக சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல காமெடி படம், நல்ல ஒரு காமெடியை கொடுத்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு. எஸ்எம்எஸ்க்கு அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாகவே நடித்தது பலரும் பாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா இம்பார்ட்டன்ட் இல்லை, அதாவது ஒரு ஹீரோயின் ஹீரோயின் கிடையாது, முக்கியமான ரோல் கிடையாது, பஞ்சு டைலாக் கிடையாது, சாங்ஸ் கிடையாது. அப்படி இருந்தும் அவரோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டப்பட்டிருக்குன்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்ததுனால தான் அவரோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாராட்டப்பட்டிருக்கு. இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த அளவுக்கு பேர் வந்திருக்காது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முக்கியத்துவம் இல்லைனாலும் பரவாயில்ல, கதை நல்லா இருந்தால் போதும், கதைக்காண்டி நான் வந்து பார்த்தா படத்தை பார்க்குற ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு நம்பி இந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல பேர். அதே மாதிரி நம்ம தம்பி ராமையாவும் சரி இளவரசும் சரி ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா யதார்த்தமான நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டா அந்த கல்யாண பொண்ணாக வர பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் கல்யாணம், பக்கத்து வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி இதாகி போச்சு, தன்னோட கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ என்னாகுமோ ஏதாகாதோ அப்படிங்கிற வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இந்த இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டுன்னு இருக்கும்போதும் அது அந்த பொண்ணு காட்டுற ஃபீலிங்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கல்யாண மாப்பிள்ளையாக வரவர் பார்த்துக்கிட்டா நம்ம ராம்நாடு மாவட்டத்துலேருந்து வருவோம். அப்படி அவங்க பேசுகிற ஸ்லாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டா சூப்பராகவே இருந்துச்சுங்க. அந்த வட்டார வழக்கை வந்து பார்த்துக்கிட்டா அவங்க கொண்டு வந்தது அற்புதமாகவே இருந்துச்சு. அவங்களுக்குன்னு ஒரு அந்த தனி வட்டார வழக்கு அதாகட்டும், அந்த பேச்சாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாவட்டத்துக்கு உண்டான வட்டார வழக்கை எடுத்தாந்து அவங்க பேசுறதுல வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாகவே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ராம்நாடோட ஸ்லாங்கை கேட்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த மாதிரி ஸ்லாங் நம்ம கொங்கு தமிழ் கேட்டிருக்கோம், மதுரை தமிழ் கேட்டிருக்கோம், இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம் தருமபுரி தமிழ் கேட்டிருக்கோம், இது மாதிரி கரூர் இந்த மாதிரி தமிழ்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் திருநெல்வேலி தமிழும் கேட்டிருக்கோம், தேனி தமிழும் கேட்டிருக்கோம். ராம்நாடு தமிழை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு, புதுசாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி புதுசாக கொண்டாட நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு படம் பார்க்கும்போது கேரளா நெடி வந்து பார்த்தா ரொம்ப அடிக்கும். ஏன்னா படத்தோட இயக்கம் பார்த்தீங்கன்னா கேரளா, கேரளாவை சேர்ந்தவர். படம் வந்து பார்த்தா ஸ்லோவும் செடியாக அப்படியே வந்து பார்த்தா நீட்டாக கொண்டு போனது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். படம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இருந்துச்சு, ஒளிப்பும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஒரு டேங்க் சீன் ஒன்று வருங்க. அந்த டேங்க் சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா ஐயோப்பா வேற லெவலாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா காமெடியில் பின்னி எடுத்திருப்பாங்க. படத்தோட ஒன்றிணைஞ்சு வர அந்த காமெடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் அந்த நக்லைட்ஸ் சேனலுங்களா, அந்த சேனல் நினைக்கிறேன், அந்த பேர் சேனல் பேர் மாற்றி சொல்லி தப்பாக தான் எடுத்துக்காதீங்க, அந்த சேனல் பேர் தெரியல எனக்கு. அந்த சேனல் நடித்தவங்களாம் பார்த்துக்கிட்டா அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து அந்த படத்தை நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. அதனாலே வந்து பார்த்துக்கிட்டா இந்த படம் பெரிய கேஸ்டிங்னாலும் யூடியூபர்ஸுக்கு வந்து பார்த்தா நிறைய வாழ்வு கொடுத்துருக்கு. அப்புறம் யதார்த்தமாக சொல்ல போனால் டேரக்டரோட யதார்த்தமான நடிப்புக்கு இந்த படம் வந்து பார்த்தா மிகப்பெரிய இது. அதே மாதிரி இசையை வந்து பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சுங்க. பெருசாக பாட்டு இல்லைனாலும் அந்த படத்துக்கோட ஒன்றிணைஞ்ச இசையெல்லாம் பார்த்தா அற்புதமாகவே இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு என்ன கேட்டால் இந்த பொங்கலுக்கு சத்தமே இல்லாமல் வந்து சம்பவம் செஞ்சு போன படம் இந்த படம் தான். படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் காமெடியாகவும் சரி இதாகவும் சரி சூப்பராகவே இருக்கும். கிளைமேக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் எதிர்பாராததாக இருந்துச்சு. அந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வச்சது இன்னைக்கு இன்னைக்கு சண்டே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதாக இருந்தாலும் இந்த டைலாக் வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கணுமா அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. டைலாக் வச்சா பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா நல்லாவே இருந்துச்சுங்க. மொத்தத்தில் இந்த படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முழு வீடியோ பாருங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, கமெண்ட் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்துவத்தை அளிக்கும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்களையோ கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.